வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-196, செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் 29, 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். குடிமக்களின் முதல் கடமையாக நல்லோர் வட்டம் கருதுவது. குட்டி குட்டியாக தாங்கள் வாழும் இடங்களில் தன்னலமற்ற சமூக பொறுப்புள்ள நபர்களை ஒன்றிணையுங்கள். உங்கள் சொந்த செயல்பாடுகளுக்கிடையில் அக்குழுவினருடன் இணைந்து 100 செயல்பாடுகளில் ஏதாவதொன்றினை எடுத்து மக்களுக்காக மக்களையும் இணைத்து செயல்படுங்கள். பிறகு இக்குழுக்கள் எல்லாம் ஒன்றிணைந்தால் அதுவே மகத்தான மக்கள் சக்தி என்ற உண்மையை வலியுறுத்தி இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
திருச்சியில் நல்லோர் வட்டம் வாரக்கூடுதல் நேரடியாக. திருச்சி மாவட்ட பொறுப்பாளர்களின் நேரடி சந்திப்பு தென்னூர் கிளாசிக் ட்ரைனிங் சென்டரில் நடைபெற்றது. இன்றைய சந்திப்பின் தனி சிறப்பு, லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் நடவு செய்வதற்கு காரணமாயிருந்த மரக்கன்றுகளை பற்றி மிகவும் அனுபவம் பெற்ற திரு தாமஸ் அவர்கள் கலந்து கொண்டதே. திரு தாமஸ் அவர்களின் அனுபவங்களை கேட்டு திருமதி சுதா சுரேஷ் இனிவரும் காலத்தில் தமது பிள்ளைகளின் பிறந்த தினத்தில் கேக் வெட்டுவதற்கு பதிலாக மரக்கன்றுகள் நட்டு பிறந்த தினத்தை கொண்டாடுவேன் என்று உறுதியேற்றது. அதை கண்டு திரு தாமஸ் தமது நெகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்தார். மேலும் இன்றைய சந்திப்பில் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் கலந்து கொண்டு வழிநடத்தியதாக நல்லோர் வட்டம் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் உதவி பேராசிரியர் அசோக் தெரிவித்தார். மே 1 கிராம சபைக்கு தயாராகுபவர்கள் உங்களின் முயற்சிகளை நம்பிக்கை செய்திக்கு அனுப்பி வையுங்கள். கிராம சபை முறையாக நடைபெற ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் சமூக பொறுப்பாளர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நிலை. நல்லோர் வட்டம் முன்பே 10 செயல்பாடுகளை பட்டியலிட்டுள்ளது. அவை:
முதலாவதாக, மக்கள் திரளாக ஆண் பெண் இரு பாலரும் அதிக எண்ணிக்கையில் கிராம சபையின் அவசியத்தை உணர்ந்த நிலையில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். 2. ஒரு நாள் முன்னதாக கிராம வளர்ச்சி குழு சந்தித்து தீர்மானங்களை கலந்தாலோசித்து மக்களும் அதை அறிய செய்து கிராம சபையில் கலந்து கொண்டால் குறுகிய நேரத்தில் அதிக விஷயங்களை தீர்மானங்களாக நிறைவேற்ற முடியும். 3. கிராம சபை நாளை மக்கள் பண்டிகையாக கொண்டாடும் வகையில் தமது வீடுகளில் கோலமிடுதல், அதில் கிராம சபை நல்வாழ்த்துக்கள், இன்று கிராம சபையில் சந்திப்போம், பயனுள்ள தீர்மானங்களை ஒற்றுமையாக நிறைவேற்றுவோம் போன்ற வாசகங்கள் இடம்பெறலாம். 4. மக்கள் பொறுப்பாளராக ஒருவர் கிராம சபை அழகாக நடைபெற பொறுப்பேற்க வேண்டும். 5. படித்து பார்த்து தீர்மான பதிவேட்டில் மக்கள் கையெழுத்திட வேண்டும். 6. தீர்மானங்களை செல்போனில் படம் எடுத்துக்கொள்ளலாம். 7. கிராம சபை உரையாடல்களை காணொளி பதிவு செய்யலாம்.
8. கடந்த கிராம சபையில் இயற்றப்பட்ட தீர்மானங்களை ஆய்வு செய்யுங்கள். 9. யார் ஒருவருடைய கருத்தையும் அனைவரும் மதிப்பளித்து கவனியுங்கள். 10. கிராம சபை பற்றிய அனைத்து தகவல்களையும் காணொலியையும் உடனே நல்லோர் வட்டத்திற்கு அனுப்பி வைக்கவும் என்று கிராமக்கள மாநில பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் கேட்டுக்கொள்கிறார்.
2 நாள் வாழ்வியல் முகாம் பற்றி மன்னன் உமாசங்கர், சங்கர் காளிதாஸ், எஸ். புருஷோத்தமன். நேற்று முதலிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற போற்றத்தகுந்த விழாவில் இருந்து கற்றுக்கொண்டதும் பெற்றுக்கொண்டதும் ஏராளம். ஒன்றிணைவோம் என்ற நிலையை தாண்டி கடமை, பொறுப்பு, அர்ப்பணிப்பு உணர்வு, நேர மேலாண்மை, சமுதாய அக்கறை, தன்னலமின்மை, உடல் உள்ளம் ஆரோக்கிய மேம்பாடு, தொண்டின் மகத்துவம், இன்னும் பல நற்பண்புகளின் மகத்துவத்தை உணர வைத்தார்கள் பயிற்சி அளித்தவர்களும் பயிற்சி பெற்றவர்களும். இன்னும் தொண்டு செய், உன்னை உயர்த்திக்கொள் என்ற பாடத்தை போதித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் என்று தெரிவித்தனர். செல்லம்பட்டை தொடர்ந்து வெள்ளூரில் தண்ணீர் பந்தல். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுகா வெள்ளூர் கிராம நல்லூர் வட்ட இளைஞர்கள் தங்கள் ஊரில் கோடை காலத்தை முன்னிட்டு தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கி வருகின்றனர். இது கடும் வெயில் நேரத்தில் அப்பகுதி வழியாக செல்லும் மக்களுக்கு பெரும் தேவாமிர்தமாக உணர்ந்து அருந்தி வருகின்றனர். இந்த பணியில் விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் சரவணன், கிராம சபை பொறுப்பாளர் வெங்கடேசன், சுற்றுச்சூழல் துறை பொறுப்பாளர் நவீன், விவசாயத்துறை பொறுப்பாளர் ராஜீவ்காந்தி, மாணவர் கள பொறுப்பாளர் சரவணன், மாவட்ட பொறுப்பாளர் நெசவாளர் குமரவேல் ஆகியோர் இணைந்து குழுவாக செயல்பட்டு வருவதாக ராணுவ வீரர் பிரபு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு தரப்பட்ட இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கு தலைமை வகித்தவர் சாமிநாதன், பாரம்பரிய விவசாயி அவர்கள். நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு மக்கள் நீர்மோர் அருந்தினர். மேலும் 40 நாள் முழுவதும் நீர்மோர் கொடுக்கப்படும் என்றும் இளைஞர்களின் விழிப்புணர்வு செயல்களையும் பார்த்து எல்லை பாதுகாப்பு வீரர் பிரபு அவர்கள் தொலைபேசி மூலம் மகிழ்ச்சிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
கோவையில் கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட் உணவகம் நடத்தும் கண், காது, மூக்கு கலிக்கம் முகாம் ஏப்ரல் 30 புதன்கிழமையன்று திருப்பூர் வள்ளலார் வைத்தியசாலை, செங்கோல் சபை மற்றும் கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட் உணவகம் இணைந்து கோவை கணபதியில் FCI road Kaumaram Selvam trust உணவகத்தில் காலை 8 மணி முதல் பகல் 1 மணி வரை கலிக்கம் சிகிச்சை முகாம் நடத்தப்படுகிறது. கலிக்கம் சிகிச்சை முறை என்பது சில அரிய வகை மூலிகை சாற்றை கொண்டு தைலப்பதமாக காய்ச்சி கண்களில் விட்டு பஞ்சேந்திரியங்களுக்கு சிகிச்சை அளிப்பதாகும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எடுக்கலாம். எந்தவித பக்க விளைவுகளும் இல்லை. இதன் மூலம் ராஜ உறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், இருதயம், நுரையீரல் மற்றும் ஆஸ்துமா, மைக்ரேன் தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களும் குணமாகும் என்று கோவை திரு சவுடமுத்து தெரிவித்தார்.
இயற்கையை ஆழமாக அறிய செய்த உயிர் சூழல் பண்பாட்டு தேடல் நிகழ்வு. எட்ரி மற்றும் ஹரிபிரதான் அவர்களின் நெல்லை நேச்சர் கிளப் இணைந்து நடத்திய உயிர் சூழல் பண்பாட்டு தேடல் நிகழ்வு ஏப்ரல் 27, 2025 ஞாயிற்றுக்கிழமையன்று நெல்லை தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ள திருப்புடைமருதூர் கிராமத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டபோது இயற்கை, பறவைகள், மீன்கள் பற்றி மிக அரிய தகவல்களை அறிந்து கொண்டோம். இயற்கைக்கு மனிதன் தேவையில்லை, அதே சமயம் மனிதனுக்கு இயற்கை எவ்வளவு அவசியம் என்பதை அப்போது உணர்ந்து கொள்ள முடிந்தது என்று நெல்லை திரு வெங்கட் தெரிவித்தார். இந்த உயிர் சூழல் பண்பாட்டு தேடல் உரையாடல் நிகழ்வு மாதம் ஒருமுறை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தகுந்தது. புதுச்சேரி சமூகன் சரவணன் மனித குலத்தை கடந்து நாய் என்ற ஜீவனுக்காக வைக்கும் வேண்டுகோள்.
இந்த சித்திரை மாசம் வெயில்ல தண்ணி கிடைக்காம எத்தனை நாய்கள் ஒவ்வொரு வீடா ஏறி ஏறி இறங்கி தண்ணியை தேடிக்கிட்டு இருப்பாருங்களேன். 100% மனுஷனை மட்டுமே நம்பி உயிர் வாழ்கின்ற அந்த தெருநாய்களுக்கு கொஞ்சம் தண்ணீரும் கொஞ்சம் உணவு வைங்க ப்ளீஸ். பாருங்க எப்படிலாம் தேடிட்டு இருப்பாருங்க. அந்த தண்ணி வச்சோடனே இந்த வெயிலுக்கு எப்படி குடிக்குது பாருங்களேன். இந்த உச்சி வெயில்ல ஒவ்வொரு வீடா போய் தேடிக்கிட்டு அந்த நாய்க்கு தண்ணீரை பார்த்த உடனே எந்த அளவுக்கு அது தாகத்தை திருப்பதற்காக ஓடி வருது பாருங்களேன். இது போன்ற ஜீவராசிகளுக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க, அது நமக்கு எப்போதுமே துணையாக தான் இருக்கும். புரியுதுங்களா? இரவு நேரமாக இருக்கட்டும் பகல் நேரமாக இருக்கட்டும் எப்போதுமே நமக்கு துணையாக தான் இருக்கும். தயவுசெய்து கொஞ்சம் தண்ணீர் வைங்க ப்ளீஸ்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.